தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்கா திருமுண்டி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு அருமையான சைட்டு, மூன்று ஏக்கருங்க இது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு ஒரு முந்நூறு அடி வருங்க. நம்ம செய்யார் பாலிடெக்னிக்லேருந்து மூணு கிலோமீட்டர் உட்புறமாக வருது. நம்ம தார் சாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு இருபது நாளில் உங்களுக்கு தார் சாலை போட்டுருவாங்க. அந்த தார் சாலையுடைய அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அடி ரோடு வருது. இன்னும் இருபது நாளில் ரோடு போட்டுருவாங்க. அருமையான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடி வருதுங்க. புஞ்சை ரெட் சாயிலுங்க. அருமையான சைட்டு. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க, ஸ்கொயராக இருக்குது. அருமையான சைட்டு. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கெல்லாம் தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இதில் ஒரு தனி கிணறு, தனி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த கிணறு காட்டுறேன் பாருங்க. இது ஒரு அருமையான கிணறு. கல் கட்டட கிணறு தான் இது. கல் கட்டடம் வந்து அருமையாக கட்டியிருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாது. இது ஒரு கொஞ்சம் இடம், தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. விவசாய பயன்பாட்டுக்கு, இல்லை ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு, ஒரு டெம்பிள் கட்டுறதுக்கு அருமையான சைட்டு. செய்யார் தாலுக்காங்க இது. செய்யார்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு கொஞ்சம் இடம். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு, கொஞ்சம் இடம், மூன்று ஏக்கருங்க இது. உங்களுக்கு அந்த தார் சாலை வந்து நான் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடிங்க. இது ஒரு கொஞ்சம் இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் பாருங்கள், சுத்தமாக நீட்டாக இருக்குது. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் லேண்ட் தான் பண்ணியிருக்காங்க, விவசாயமும் செய்கிறாங்க. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று போகுதுங்க. ஆறு ஒன்று போகுது. அதனால் இங்கே வந்து தண்ணிகளுக்கு வந்து ப- பிரச்சனையே கிடையாதுங்க. இது இதை ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு டெம்பிள் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுறதுக்கு தரமான சைட்டுங்க. நம்ம திருமுண்டு ஊராட்சியில் சைட்டு இருக்குது. வந்தவாசி டு செய்யார் போகிற மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக தான் சைட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தார் சாலை தான் வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு இருபது நாளில் தார் சாலை போட்டுருவாங்க. இந்த சா தார் சாலையுடைய அளவு பாருங்கள், நாற்பது அடி ரோடுங்க. அருமையான சைட்டு, முந்நூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இது விலை விவரங்களை நான் பிறகு சொல்கிறேங்க உங்களுக்கு. மூன்று ஏக்கருங்க, தனி சர்வீஸ், தனி கிணறு, சிங்கிள் ஓனர், டாக்குமெண்ட் தெளிவாக இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, ரெட் சாயில். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.